டீ ஒன்று ஒரு சில லைட்டாக பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் எடுத்துகிட்டு நாங்கள் அந்த குற்றால அருவி போய் பார்க்கலாம்னு பார்க்குறோம். இதுதான் வந்து குற்றாலம் டவுன், பேரருவி நுழைவாயில்னு சொல்லியிருக்கு. அதில் தோசை, பூரி, பொங்கல். எங்கே இங்கே சாப்பிடுவோமா? எங்கே சாப்பிடுவோம்? இங்கே சாப்பிடலாம் போல. இங்கே சாப்பிடலாம், இங்கே சாப்பிடலாமா? இங்கே சாப்பிடுவோமா? இங்கே போயிட்டு சாப்பிடுவோம். ஆ வணக்கம். இது சாப்பிட்ற இடம் இருக்கா? வெயிட் பண்ணணுமா? அந்த சாப்பிட்றதுக்கு வந்து அங்கே எல்லாம் ஃபுல்லாக இருக்கு. பெரிய Idly இருக்குதா இல்லைப்பா? எப்படி Idly இருக்காங்க? இப்போ நாங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு வந்தது அந்த ஆ இல்லை இல்லை வடையெல்லாம் இருக்கீங்க.
சாம்பார் மூணு Idly வரேன். சாம்பார்
இங்கே உட்காந்து சரியா வந்துடும்.
எங்கே அதில் இருக்கா?
பொடி
இல்லை இல்லை இதில் இருந்தா மூணு பேர் சாப்பிட்றது.
Idly தோசை பூரி பொங்கல்,
ஆ தோசை இருக்குது, தோசை இருக்குது.
ரைஸ் ஒன்று ரைஸ்
ஆனியன் தோசை, பொடி தோசை, நெய் ரோஸ்ட்டு, மல்லி தோசை எல்லாம் உண்டு.
ரைஸ் ஒரு இலை போடு.
ஆ
தோசை தோசை
இந்த பன்னெண்டு ரூபா ஒரு Idly.
நேரோஸ்ட்டு உங்களுக்கு ஆனியன் சாப்பாடு, கல் தோசை, பொடி தோசை,
வெளியே இருக்கு. ஆ குண்டு தோசை இருக்கா?
பூடு, வெள்ளை பூடு, சவாலை சவால் தோசை ஒன்று இருக்குது.
பூண்டு தோசை, பூண்டு பூண்டு போடு.
பூடு பூடு வெள்ளை பூடு தோசை.
ஆ வெள்ளைப்பூண்டு போட்ட தோசையா? ஆ நாங்கள் யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணம் மன்னாரா?
நெய்யை போடு.
மன்னார் நம்ம ஊர். ஆ இங்கே இருக்குது. ஆ நாங்கள் இங்கே குற்றாலம் பார்க்க வந்தோம் நாங்கள்.
பாருங்க.
குருமாசன். என்ன பேர் உங்களோட? உங்கள் பேர் என்ன? விஜயதர்சனா? ரைட். என்ன முகுந்தன்? முகுந்தன் என்ன? ஆ, அங்கேயா இருக்கிறாங்க. வேலை செய்கிறீங்க. ஆ ஆ சரி சரி. ஹலோ வாங்க.
நிம்மதியாக சாப்பிடுங்க.
நேர் தோசை வரேன் சார். பொடி தோசை.
ஆ பொடி தோசை. அவங்க எனக்கு வடையும் வடையும் இட்லியும், ஒரு வடை ஒரு Idly.
பொண்ணு பொண்ணு
பொடியா பொடி.
நான் ஒரு வடை ஒரு Idly தாங்க. ஆ அவர் மற்றவர் வந்து நெய் ரோஸ்ட்.
போரே போரே.
ஆ பூரி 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 இங்கே இங்கே. எனக்கு எனக்கு Idly கேட்டேன், Idly.
நைஸு போரே.
ஆ ஓகே. Idly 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 சம்பல் விடு.
போரே போரே போரே. எப்படி எப்படி இல்லை
இந்த இதுக்கு மேலே விடு, இதுக்கு மேலே விடு.
மசாலா மசாலா மசாலா.
சாம்பார் விடு.
நைஸ் ஒண்ணு. வேற வேற. நைஸ் நைஸ் ஒண்ணு. வேற
இப்படி போகும்.
பொங்கல் சாப்பிடுவோம். வாங்க பொங்கல். முந்நூற்றி ஐம்பது.
முந்நூற்றம்பதா?
முந்நூற்றி ஐம்பது.
முந்நூற்றம்பது எடுத்து கொடு.
இந்தாங்க இருநூறு ரூபா.
எது? அது ஒரு டிசைன். ஆ சரியா? ஓகே சரி ஐயா. ஐயா வா. இப்போ டீ குடிக்கிறதுக்காக நாங்கள் நேற்று ஒரு டீயில் டீ கடையில் டீ குடிச்சினாங்க. அதில் இருக்கு என்ன பேருண்டா கணேஷ் கஃபேன்னு. அதில் போயிட்டு டீ குடிக்க போகிறோம். குற்றாலம் டவுன். ஆனால் மறுபடியும் வந்துட்டேன். புதினா டீ ஒன்று, புதினா லெமன் டீ.
ஓயோ அண்ணா இருண்ணாங்க அண்ணா, ரெண்டு லெமன் டீ போடுங்க. ஒன்று சுகர் இல்லாமல் ஒன்று சுகர் போட்டு.
இதை சாப்பிட்டு பாரு நல்லா இருக்கும். கேக் சாப்பிட்டு பாரு நல்லா இருக்கும்.
பீஸ் தான் எடுப்பேன்.
ஆ மம்மிக்கு மம்மிக்கு அரை வாசி, நீ அரை வாசி கொடுத்து சாப்பிட்டு பாரு.
பிடி சின்ன பீஸ் தாங்கோ. சரி, சின்ன பீஸ் தாங்கோ. என்ன பிடிச்சால் வாங்குவோம் வாங்குவோம் பிடிக்காம நீங்கள் வாங்க மாட்டோம். சின்ன பீஸ் தாங்கோ.
ஆ இது ஒன்று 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 வா.
பீஸ் போட்டேன்.
மம்மிக்கு அரை வாசி கொடுது.
சாமான் நல்ல சாமான்.
ஆ நல்லா இருக்கா? வரேன்.
உடுக்க உடுக்க பம்ப பார்த்தீங்களா?
ஆ ம் இங்கே பாருங்க.
உங்களை பாருங்க.
என்ன குழி சொல்கிறாங்களா?
ஆ அது ஆட்டுறாதீங்க அவன்கிட்ட.
ஆ
ஆட்டிட்டா எல்லாத்தையும் நம்மளை ஒரு ஒரு வழி பண்ணிடுவான் அவன்.
அப்படியா?
அவன்கிட்ட போய் கேட்டுக்கிட்டு கூடாதுண்ணா, அவன் வாயாளி மூக்காளி ரத்தம் வர வச்சிருவான் அவன்.
ஆ இவனுங்களா?
ஆ
ஆ
Thank you.
Right, okay. அதில் இது குடிங்க.
ஒன்று மசாலா டீ ஒன்று இருக்கா?
யாருக்கு?
ம- இவ சின்னவருக்கு.
அவர் என்ன ஒரு டீ ஒன்று போடுங்க.
ரோஷன் அங்கேருந்து சாப்பிடலாடா.
ரோஷன்
சூடு சுடுதா, பயங்கரமாக சுடுது. இது வந்து லெமன் மின்ட் அண்ட் டீ.
ஆ
மூணு மணி வலிக்கிறேன்னு சொன்னால் ஓகேண்ணா.
எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுவானாமா?
வாழைக்காய் சிப்ஸ் போடுறேன். இதை ஆ வாழைக்காய் சிப்ஸ் போடுறாரு. ஆ ஆ எப்படியா சிப்ஸ் இங்கே வந்து பாரு, இப்படி தான் சிப்ஸ் செய்கிறா. இந்த பனானா சிப்ஸ் எப்படி செய்கிறேன்னு பார்த்தியா? இல்லை அதில் அவர் அப்படி வெட்டி வெட்டிட்டு, இல்லை அதில் அப்படியே வெட்டிட்டு இப்படியே இருந்த கூட பொரிஞ்சு அந்த அது மாதிரி சிப்ஸ் மாதிரி வரும். அந்த அதில் இருக்கு அது மாதிரி சிப்ஸாக வரும். பார்த்தியா
இப்படி மாதிரி சிப்ஸ் செய்வாங்க.
ப்ரோ? அப்படி தான் சிப்ஸ் செய்கிறா. வாழைப்பழ சிப்ஸ், பனானா சிப்ஸ் தெரியுமா? அந்த இப்போ சாப்பிட்டு முடிச்சு நாங்கள் மெயின் ஃபால்ஸுக்கு போய் கொண்டிருக்கிறோம். கார் அதெல்லாம் பார்க் பண்ணிட்டு இருக்கு. அந்த காரில் போயிட்டு நாங்கள் மெயின் ஃபால்ஸுக்கு போக போகிறோம். இல்லை அதில் தெரியுது திருக்குற்றாலம் பேரருவி நுழைவாயில்.